பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தவறும் எக்காலத்துக்குமே செய்யாது. ஏன்னா பிரபஞ்சத்தோட ஒரு துகள் தான் நீங்கள். கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை தான் நம்ம எல்லோரும் வாழ பிறந்திருக்கிறோம். ஏங்க, நிறையா பேர் நல்லா சொகுசாக வாழ்கிறாங்க, செல்வாக்காக இருக்கிறாங்க. எங்கிட்ட பணம் இல்லைங்க, பணம் இருக்கவன் என்ன கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியாது. டெய்லி நூற்றுக்கணக்கான நபர் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பணம் இருந்தால் மனைவி சரி இருக்க மாட்டாங்க, மனைவி நல்ல மனைவி, குழந்தை சரியில்லை. அப்பா அம்மா நல்லவங்களாக இருக்காங்க, பணம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, பிறக்கிற குழந்தை மனநல பாதிச்சு பிறந்திருக்கும். இது எல்லாமே இருக்குது, உடம்புல எல்லா வியாதியும் இருக்கும். அப்போ உண்மையாலுமே பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு கூட்டி குறைச்சி ஒரு மனுஷனுக்கு இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அவங்க எதுக்காக பிறந்திருக்காங்களோ அந்த விஷயத்தை அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இவங்க எதுக்காக பிறந்திருக்கோம் அது இந்த விஷயம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே சரி தவறு நல்லது கெட்டது அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே வல்லமை கொண்ட விருப்பத்தினால் திட்டமிட்டபடி தான் நடக்குது.